காவலாக வந்த பிள்ளை பிள்ளி சூனியத்தை அறுத்தெறிந்த மைந்தன்,
ஓ காவலாக வந்த பிள்ளை பிள்ளை சூனியத்தை அளித்த மைந்தன்,
சுடுகாட்டை காத்த வேந்தன், மறுபிறவி கொடுத்த வேந்தன், என் சுடலை ஈசன் காப்புதானே.
சுடுகாட்டை காத்த மைந்தன், ஓ மறுவழி கொடுத்த வேந்தன் காப்புதான்.
ஆதிவெள்ளி கைலையிலே அருளுடைய இடமதி அம்மை உம்மை பார்வதி அப்பனான ஈஸ்வரன் இந்திரனோ சந்திரன் அகத்தியரோ புகத்திய நான் மூகனோ ருத்திரன் சூரியனோ சந்திரன் அகத்தியரோ புகத்திய குந்தி நல்ல கணபதி போடு குந்தி நல்ல கணபதி நந்தியுடன் கொழுவேறு. ஆதிவெள்ளி கைலாசம் எங்கேயா இருக்கிறது?
கைலாசம் எங்க இருக்கு?
கைலாசம் எங்க?
கைலாச புறம் இருக்கு.
கைலாசபுரம் இருக்கு,
திருநெ திருநெல்வேலியில மேம்பாலத்துக்காக கைலாச புறம் இருக்கு.
அது ஊர்.
சரி,
நீ கைலாசம் எங்க இருக்கிறது?
அது தெரிஞ்சா என்ன கைலாசம் போக சொல்லுவீங்களா?
அப்படியா?
இப்பதான் போலாசம் கொஞ்சம் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கு.
ஓ அப்படி இப்படி
என்ன நீ கைலாசம் அனுப்புறே அப்படின்னு புரியா இருக்கிய?
அப்படியே உங்களை அனுப்பலையா என்றா கைலை மலை நாதர்,
எங்கம்மா? ஓ கையில மலர் ராதர் யாரு?
அந்த பரம ஈசன் வாழ்கின்ற இடம் தான் கைலாசம்.
யாரு? பரமசோமா?
பரமசிவன்,
ஏ இவன் ஆரிய ஆரியப்பட்ட எங்க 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 மாமா பரமசோம்.
அது உங்க மாமா பந்தா பரமசிவன், அவர் உங்களுக்கு குருநாதர்.
ஆஹ் அவர் தான் குருநாதர். பத்தா பிறந்த பரமசோம் அவர் தானே.
ஆஹ் ஏன்னா எனக்கு அரங்கேற்றத்துக்கு அவர் தான் வந்து முன்னே நின்னாரு.
ஆஹ் நல்லா முன்னாடி இருக்காரு. சரி சரி சரி.
அதனால அந்த பரமசிவன் இல்ல, அதாவது கைலை மலை நாதர் பரம ஈசன்.
ஓ கையில ஓ கையில மணி ஆளுகின்ற ஈசன்.
ஈசன், அந்த பரம ஈசன் குடிகொண்டு இருக்க இடம் தான் கைலாசம்.
சரி, இது எனக்கு தெரியாம போச்சே. இப்படி இருந்தா நான் முன்னாடி அவர் முன்னாடி போயிருப்பேன்.
எதுக்கு?
கைலாசம் ராமலிங்க மலை ஆயிருக்கும்.
ஓ அப்படியா?
ஆமா சரி.
நீங்க அப்படியே கைலாசம் போனாலும் கௌதம ரிஷியும் அந்த தேவேந்திரன் இருந்தாங்கல்ல, அந்த மாதிரி உங்களை இருக்க வச்சிருப்பாங்க.
ஆ ஆமா, அது சிக்கல் தான் இருக்கு.
ஆமா, ஆஹா கிடையாது.
எங்க போனாலும் எனக்கு இடம் இல்ல. சரிதான்.
தேவேந்திரன் இருந்தாம்ல, எத்தனை வருஷமா இருந்தா?
சரி, ஏன் முன்னூறு வருஷம் இருந்தான்.
முன்னூறு வருஷம் அது தண்ணிக்குள்ள, இருநூறு வருஷம் கைலாசத்துல உட்கார்ந்துருந்தான்.
சரி. ஓ ஆமா, கைலாசத்துல காவலுக்கு இருந்தான்.
ஆமா, கௌதம ரிஷி வர தண்டியும் காத்திருந்தாம்ல, அந்த மாதிரி உங்களை இருக்க வச்சிருவாங்க.
சரி. ஆமா, அதே மாதிரி இருக்கணுமா? ஒரு பரவாயில்ல, ரொம்ப சீக்கிரம் போயிருவோம் போ.
ஏம்மா
அவன் என்ன இருந்தாலும் மாங்கரிசி மாதிரி வருமா?
அப்படி
நான் ரசக்கிளி மாதிரி இருக்குமாங்க, நீ மாங்கரிசி தேடு.
மாங்கரிசி.
ஆமா ஆமா சரி.
அப்படியே. அதனால கைலாசத்தில் யார் யாரெல்லாம் கொலுவிருக்கிறான் என்றால் அம்மை உமை பார்வதியும்.
யார் யாருமா கொள்ளிருக்கின்றார்கள்? யோ, எங்க அம்மா பார்வதி.
உங்க அம்மா பார்வதி தான்.
ஆமா, எங்க அம்மா பார்வதி தான் எங்க அம்மா.
ஆமா, உங்க அம்மா அப்பனான ஈஸ்வரனும்.
சரி. ஓ, அவளுக்கு அப்பனா பார்வதிக்கு.
யாருக்கு? நம்ம அப்பாவான ஈஸ்வரன்
ஓ சரி.
அனைவருக்கும் அனைவருக்கும் தகப்பன்.
எல்லாருக்கும் அப்பா.
ஓ அப்படியா?
ஆமா,
ஆமா,
ஓ சரிதான்
ஏன்னா முதல்ல எதனால அம்மை உமை பார்வதி இருக்கிறார்?
சரிதான்.
முத முதல்ல அம்மாவை தானே சொல்றாங்க.
ஆமா ஆமா, ஏன் சொல்றாங்க?
ஏமா அப்பா சொன்னானே
அப்பா வந்து டப்பா தானே ஊரு ஊரா ரவுண்ட் அடிக்க பணத்தை சம்பாதிக்க போயிருவான்.
அப்படியா?
அம்மா தான் வீட்டுல இருந்து உழைச்ச காசுல இப்ப அள்ளி கொண்டாடுற காசு ரெண்டு பேரும் தான் திம்பாங்க.
ஓ, ரெண்டு பேரும் அப்பா பேர் சொல்லுறியோ?
அப்பா பாவம் அப்பா பேர் சொல்லல. ஆமா சரி.
அது உங்க கருத்து. ஏன்னா முதல்ல எதனால அம்மா அம்மை உமை பார்வதி என்று சொல்றாங்கன்னா, ஆதியிலே பிறந்தது முத முதையாக சக்தி தான்,
எதற்காகமா? ஓ, முதல் ஆதியில தோன்றியது ஆதிபரா சக்தி.
ஆதிபரா சக்தி.
சரிதான்.
அதனாலதான் அம்மை உமை பார்வதி என்று சொல்றாங்க.
ஓ, அம்மை உண்மை வருன்னு அதுக்குதான் சொல்லுவாங்க.
அதனாலதான் சொல்றாங்க.
சரி.
அதுக்கு பிறகுதான் நம்ம ஈஸ்வரன் பிறந்தார்.
ஓ, அது பேர் தான் அவரை சொல்ல வேண்டியிருக்கு.
ஆமா,
வாய்ப்பே உலகத்துல படியளக்கான், அவன் பேரை ரெண்டா சொல்லிட்டு.
சரி, ரெண்டா சொல்லணும்.
சரி.
அதனால அம்மை உமை பார்வதியும் அப்பனான ஈஸ்வரனும் இந்திரன் சந்திரன் அகஸ்தியர் புகஸ்தியர் நான்முகன் ருத்திரன் சூரியன், அம்மா அம்மா சரஸ்வதி, லட்சுமி, விஷ்ணு பகவான்.
ஆமா ஆமா. ஈஸ்வரனும் இந்திரன், ஓ சரி, அகஸ்தியர், புலஸ்தியர், ஓ நான்முகன், ஓ சந்திரன், சரி, சரஸ்வதி, லட்சுமி, விஷ்ணு பகவான், ஏ அப்ப பேர் ஒளி இருக்காங்க.
ஆமா, அதனால தொந்தி நல்ல கணபதியுடன் நந்தியுடன் கொலுவிருக்கிறார்.
ஆமா ஆமா. ஓ, நந்தியுடன் தொந்தி கணபதி அப்ப முதல் இருப்பாரு.
ஆமா,
ஆனா நந்தினா யாரு?
அவர் கூட நந்தி உட்கார்ந்துருப்பாங்க.
நந்தினா யாரு நீ எப்படி?
ஓ, அவர் கூட உட்கார்ந்து போறோம்.
நந்தி வந்து சிவபெருமானுக்கு பிஏ.
சரி. ஓ அப்படியா?
ஆமா, அதுதான் வாகனம் சிவபெருமானுக்கு.
அவர் அது மேலதான் ஏறி போவார் வாகனம். சரிதான். காரணம் என்ன?
பகவானே, உங்க வாகனத்தை சொல்லி வைக்க கூடாது.
ஆஹ் சொல்லி வைக்கணும்.
இந்த ரோட்டோரத்துல அலைகிறத பார்த்து அப்படிதான் அலையுது.
அவர் வாகனம் தான்.
சரி.
சரி,
என்னது அவர்
என்னது?
நந்தி
வாகனம்?
உமா. அதுவும் இப்ப அன்னைக்கு வந்து உமா உமாங்க.
ஆமா,
அவன் பயந்து கொண்டு ஏத்திட்டான்.
அப்படி
எங்க வீட்டுல பேர ஏமா நீ சொல்லுதான்னு வண்டி கொண்டு ஏத்தணும்.
பரவி யாத்தாம இணைவான்.
வேற என்ன செய்ய?
ஆஹ், அதுக்கு பிறகுதான் சொல்லுது, நான் வந்து உன் மனைவி பேரை சொல்லல, என்னோட பாசைய அம்மா அப்படின்னேன்.
சரி. ஆமா. சரி. ஓ, எங்க அம்மா பார்வதியை கூப்பிடுதே அம்மா நீ.
அம்மை உமையல் பார்வதி பேரை தான் நான் உச்சரிச்சேன்.
சரிதான்.
உன் மனைவியை உச்சரிக்க நான் யாரா ஐயா?
ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு.
ஆமா, அப்படி எல்லோரும் கொலுவிருக்கும் வேளையில் பகவானும் பார்வதியும் சொக்காட்டம் விளையாடி கொண்டிருக்கிறார்.
சரி. ஆமாமா. ஓ, சொக்காட்டம்னா என்ன விளையாட்டம்?
என் பகடக்காய் ஐயா,
ஓ, பகடைக்க உருட்டு விளையாடுதாங்க.
தாயம்
பகடக்காய்.
என்னம்மா?
தாயம் தானே.
ஓ, தாயம் தான் தாயம் தான்.
ஆமா,
ஆமா.
அதனால பகடக்காய் விளையாடி கொண்டிருக்கிறார்.
சரி.
அப்பொழுது பகவான் சொல்கின்றார், எம்மா பார்வதி, விளையாட்டை நிறுத்துமா?
எப்படி? என்ன என்ன? ஏ
என்ன விளையாட்டு?
ஏ நிறுத்துங்கன்னு சொன்னால நிறுத்துடான்னு சொன்னாலா?
நிறுத்துமா?
எங்க வீட்டு பக்கத்துல நிறுத்துடா தான்.
அத நீங்க ரெண்டு பேரும் டாடா இருந்திருப்பீங்க.
சரி,
இது யாரெல்லாம் விளையாடி கொண்டு இருக்காங்க?
ஆமா,
பகவானும் பார்வதியும் விளையாடி கொண்டு இருக்கிறார்.
எந்த பகவான் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தானே.
அப்பா
இவர் சேட்டை பண்ணா அந்த அம்மா இவரை சஸ்பெண்ட் பண்ணிடுவோம்.
சரி,
அதனால அந்த அம்மா சேட்டை பண்ணா ஒய்ஃபை பண்ணிடுவோம்.
உடனே அதெல்லாம் நடக்கதான் ஏன் செய்யும்?
ஆமா, டிரான்ஸ்லேஷன் பண்ணிடுவோம். சரிதான்.
அன்னைக்கு நடந்ததான் இப்ப வரணும் நடந்துட்டுதான் இருக்கு.
ஆமா, சரி.
அதனால பகவானே, எதற்காக விளையாட்டை நிறுத்தினீர்கள்?
என்ன ஏ பார்வதி, மணி எத்தனை?
என்னன்னாதான் மணி எத்தனை? காலை நைட்டு பன்னெண்டு ஆயிட்டு.
பன்னெண்டு. இப்ப ஆகல, மணி நாலு மணி முப்பது நிமிஷம்.
ஆஹ் நாலு மணி.
நாலரைக்கு நான் படியளக்க போனோம்.
படி அளக்க நான் பூலோகத்துக்கு கிளம்பணுமே, நீ ஒரே இடம் உருட்டிட்டே கிடக்க.
ஆமா, பிறகு நான் தான் படியளக்க போனோம். எனக்கு பதிலா யார் படியளக்க வருவா?
ஆஹ் பூலோக மக்களுக்கு படைத்து படைத்த உயிர்களுக்கு படி அளக்க வேண்டும் என்ற கடமை இல்லவா?
ஆமா, கடமை தவறாமல் என்னுடைய வேலையை நான் பார்க்கணும்ல.
ஆஹ் என் பணியை நான் பார்க்க வேண்டும் அல்லவா?
ஆமா,
சரிதான்.
அப்படியா பகவானே?
ஆமா, சரி.
பகவானே, நானே நிலை எடுத்து நாடெல்லாம் எப்படி படியெடுப்பீர்கள் பகவானே?
ஆமா. ஓ நானா? அதான் நீங்க முன்னாடி பஸ் கிடைக்கணும், ஒரு அரை மணி நேரத்துல பஸ் வந்துடும்.
அப்படியா?
நீங்க சொல்றத பார்த்தாச்சுன்னா இன்னும் ஒரு மணி நேரத்துல பஸ் ஏறி ஓடிடலாம்.
ஃப்ரீ பஸ்.
பெரிய பஸ் போறது ஓடி.
அதாவது பகவானே,
ஆமா,
சரி,
நீங்கள் எப்படி பட படியெடுப்பீர்கள் பகவானே?
நான் எப்படி பழைய தெரியுமா?
நாடி நல்லதினை எடுத்து, நாடி நல்லதினை எடுத்து, நாடி நல்ல
நாளை நல்ல தினை எடுத்து தினை எடுத்து தினை எடுத்து நாட்டி எங்கோ படியளந்தார் படியளந்தார், நாட்டி எங்கோ படியளந்தார் படியளந்தார்.
நாடி பகவான் நாடு எங்கும் படி, பகவான் நாடு எங்கும் ஒரே நாடி நல்ல
நானே நல்ல எடுத்து, நானே நல்ல தினை எடுத்து, நானே நல்ல தினை எடுத்து, தினை எடுத்து
நாளை
நாடி தினை எடுத்து
பகவான் நாடு எங்கோ படியளந்த படியளந்த பகவான்
நாட்டி எங்கோ படியளந்தார் படியளந்தார்.
படியளந்த.
உரிய நல்லதினை எடுத்து, உரிய நல்லதினை எடுத்து, உரிய நல்லதினை
சபாஷ்.
எடுத்து எடுத்து உலகம் எங்கோ படியளந்தார் படியளந்தார், உலகம் எங்கோ படியளந்தார் படியளந்தார்.
எடுத்து பகவான் உலகம் எங்கும் படி, பகவான் உலகம் எங்கும் போடே
நானே நல்ல தினை எடுத்து, நானே நல்ல தினை எடுத்து, நானே நல்ல தினை எடுத்து
திணையெடுத்து திணையெடுத்து
நாடே தினை எடுத்து
பகவான் நாடு எங்கோ படியளந்த படியளப்ப பகவான்.
நாட்டி எங்கோ படியளந்தார் படியளந்தார்.
பகவானே, எப்படி நாளை தினை எடுத்து நாடெல்லாம் எப்படி படியெடுப்பீர்கள்?
சரி, ஆமா, அது எனக்கு தெரியும்.
உரிய தினை எடுத்து உலகமெல்லாம் எப்படி படியெடுப்பீர்கள்?
ஆமா, அப்படியா?
ஆமா,
படியளக்குது ஏன் கவலை பார்வதி?
இல்ல ஒரு நிமிஷம், அந்த படியளக்கு விஷயம் எனக்கு தான் தெரியும்.
ஆ,
ஐநூறு.
அதுல ஒரு லிட்டரு இப்படி சைஸ் வாரியா வச்சிருக்கேன்.
சரி
அவங்க வீட்டு தகுதியை பொறுத்து நான் படி அளப்பேன்.
அந்த வீட்டுல எத்தனை உயிரினங்கள் இருக்கோ
சரி.
ஆமா, அவங்க ஏழையா பணக்காரனான்னு பார்த்து படி அளப்பேன்.
அதுக்கு தக்கன படியளக்கை வளர்க்கும். படியளக்கை வளர்க்கும்.
எவ்வளவு தேவைப்படுதுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
பகவானே, அதான் நாடு திணையெடுத்து நாடெல்லாங்கும் போது எவ்வளவு பெரிய உலகம், இதுக்கெல்லாம் எப்படி படியளக்க முடியும்?
ஆமா, அது படி அளப்பேன்.
அம்மா,
என்ன
என்ன?
உனக்கு என்ன பெண்மைக்கு தெரியாம இருக்கலாம்.
என்ன
சரி.
நான் நாலு தினை எடுத்தேன்னா
சரி,
ஆமா
அதான் நாலு நிறைய கொண்டு போகல.
ஆமா,
நான் என்ன செய்யணுமா, ஊருக்கு ஒரு ரேஷன் கடை வச்சிருக்கேன்.
சரி.
அங்க போய் படியளக்கு ஆர்டர் போட்டு வருவேன்.
ஒரு ரேஷன் கடையில படி அளந்தா போதும்.
ஆனா பார்வதி,
என்ன
என்ன?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எழுபதுல எனக்கு எந்த கவலையும் இல்லாம இருந்தது.
சரி.
இந்த சிவபெருமான்
எதுக்கு உங்களுக்கு எந்த கவலையும் இல்லாம இருந்தீர்கள்?
அரிசி மட்டும் கொண்டு போய் படி அளந்துட்டு வந்துருவேன்.
சரி.
ஆனா இப்போ அரிசி கொண்டு போக இருக்கு.
என்ன என்னெல்லாம் படி அளப்பீங்க?
எடுத்து நாடெல்லாம் படி இழந்து வருகிறார்.
ஆமா ஆமாமா,
உரியதென எடுத்து உலகமெல்லாம் படி இழந்து வருகிறார் பகவான்.
வருகிறார் வருகிறார்.
மறக்காதென எடுத்து மாநிலமெல்லாம் படி இழந்து வருகிறார்,
உனக்கு தினை எடுத்து ஊருக்கெல்லாம் படி அளந்து வருகிறார்.
படி இழந்து வருகிறார் பகவான்.
ஆமா ஆமா,
பகவான உலகத்தில் வடியிழந்து விட்டு கைலை மலைக்கு வருகிறார்.
சரி. ஓ, மீண்டும் கையில மலைக்கு வருகிறார்.
ஆமா, கைலை மலைக்கு வந்தவுடனே அம்மையான பார்வதியால் பணிவிடை செய்ய வேண்டும்.
சரி. ஆமா ஆமா, யாருக்கு?
யாருக்கு?
மாப்பிளைக்கு.
மாப்பிளைக்கு பணிவிடை செய்ய வேண்டும்.
சரி.
அதனால் பணிவிடை செய்ய வேண்டும் என்று நினைத்து அம்மையான பார்வதியால் எப்படி பணிவிடை செய்கிறாள் தெரியுமா?
ஆமாமா, எப்படி அம்மா?
ஆண்டவனே பகவான்,
பகவானை சிவனாரை பார்வதியா ஈஸ்வரனை
அரணாரே சிவனா, அம்மை உம்மை பார்வதி, அப்பனானே ஈஸ்வரன், அப்பனானே ஈஸ்வரன், தண்ணீரை தான் தானே பாதத்தையும் தாண்டாரே, பட்டு துணியை தானே அம்மா பாதத்தையும் ஒத்தியார், ரோஜா பூவை தானே அவர் கழுத்ததிலை போட்டல்ல எங்கனவா ராஜமா போட எங்கனவா ராஜமா எனக்கு வாய்த்த பரமனா.
ஈஸ்வரனை
அதாவது பகவான பூலகத்தில் வடியிழந்து விட்டு
சரி. ஓ, பூலோகத்துக்கு சென்று வழி இழந்து விட்டு.
ஆமா கைலை மலைக்கு வருகிறார்.
சரி. ஓ, கைலாசத்துக்கு வராரு.
ஆமா, பதினொன்றை ஐயா உச்ச நேரத்தை எங்க ஐயா போட பன்னெண்டு ஆயிருது.
நைட்டு பதினொன்றரை மணி இருக்குமா? வாய்ப்பே நான் அப்ப பன்னெண்டு ஆயிட்டோம். சரி.
ஏன்னா நாடு முழுக்க அது படி அளக்கணும்.
ஓ, ரைட் ரைட், எல்லா இடத்துக்கும் நடந்துட்டு வரணும்.
நாளை தினம் எடுத்து நாளெல்லாம் மடியிருந்து வரணுமல்ல, அதனால அதிக நேரம் தான்.
சரிதான். ஆகும் ஆகும்.
ஆமா, அதனால படியளந்து விட்டு பூலோகத்தில் படியளந்து விட்டு கைலை மலைக்கு வருகிறார்.
சரி. ஆமா, வருகின்றார் வருகின்றார்.
ஆண்டவராகிய பகவான் வந்தவுடனே அம்மையான பார்வதியால் பணிவிடை செய்கிறார்.
சரி. ஓ, பணிவிடை செய்தா இப்படி செய்தா எப்படியம்மா?
எப்படி செய்தாள் என்று கேட்டால், பன்னீர் நாள் பாதத்தை கழுவி.
வரல இப்படிலான வீட்டம்மா கிடைக்கும்.
அப்படிதான் கிடைக்கும்.
பன்னீரால காலை கழுவி இருக்காத.
பாதத்தை அப்படி கழுவுதா?
நல்ல நல்ல வீட்டம்மா, வெரி குட் சொல்லு.
ஆமா, பட்டு துணியால் ஒச்சி எடுக்கா.
ஆமா, பரவாயில்ல. பட்டு துணியால முந்தாணி துணி வச்சு ஒத்தி எடுக்கா.
ஆமா, பட்டு துணியால் ஒச்சி எடுத்து ரோஜாப்பூ மாலை கழுத்தில் அணிகிறார்.
சரி சரி. ஏ அப்பா, மாப்பிள்ளைக்கு அழகா ரோசா மாலை போட்டு வருது.
ஏன்னா அவருக்கு ரோஜாப்பூ மாலை தான் பிடிக்குமா.
ஓ, அவருக்கு அதான் பிடிக்கும்.
ஆமா, ரோஜாப்பூ மாலை கழுத்தில் அணிஞ்சு எப்படி?
சரி. ஆனா எங்க வீட்டுல எப்படி தெரியுமா? நான் வில்லுக்கு போயிட்டோன்னே எங்க வீட்டம்மா வந்து விளக்கு மாத்தோட வருவா.
எதுக்கு விளக்கு மாத்த எடுத்துட்டு வருவாங்க?
ஓடி நான் அங்க வரங்காட்டி விளக்கு மாத்த எடுத்து ஓடி வருவா.
அது எதுக்கு? அடிக்கிறதுக்கா?
ஏ அடிக்கிறப்ப காட்டுக்குள்ள வீட்டுக்கு நெறிஞ்சு முட்டுல தூதர் மாப்பிள்ளை துட்டோட வர்றாருன்னு உள்ள கூப்பிடு.
ஆ, புத்தி கூட அப்படி.
அதுக்கப்புறம் தான் நான் உயிர் கையில வரும். தூத்தப்புறம் தான் ஓ இதுக்குதான் கூப்பிட்டுருக்கா உங்களுக்கு அப்படின்னு.
ஆமா ஆமா.
அப்படி.